முதலமைச்சர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் எங்கள் ஐயாவை விமர்சனம் செய்தார்கள். என்ன அது என்ன? மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதி கொள்கை உடையவர். அவர் எப்படி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி செல்கலாம்? ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி செல்லலையா? ஐந்து ஆண்டு காலம் நீங்க மத்தியில் ஆட்சி bjp நடத்தலையா? ஒரு சிலர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வேற கொள்கை, bjp க்கு வேற கொள்கை. நான் கேட்கிறேன், திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்ல காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரே கொள்கையா? கேரளாவுல ராகுல் காந்தி அங்க வயநாட்டுல போட்டியிடக்கூடாதுன்னு கம்யூனிஸ்டுக்காரங்க கொதிச்சு எழுந்து சண்டை போடுறாங்க. சிவசேனாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்ல மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்லையே, எல்லாம் கூட்டணி சேர்கிறார்கள், தேர்தல் கூட்டணி. இது கொள்கை கூட்டணி கிடையாது. கொள்கை வேறு, லட்சியங்கள் வேறு. ஆனால் ஒரு பொழுதும் பாட்டாளி கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய சமூக நீதி கொள்கையை ஒரு துளியும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இது வரலாறு. எங்கள் கட்சியினுடைய துவக்கமே சமூக நீதிக்காகத்தான். அது ஒரு எள்ளளவும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி. இரண்டாயிரத்தி நாலிலே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒன்றாவதில் இணைந்தோம். யூபிஏ ஒன்னில் இருந்தோம், இரண்டாயிரத்தி நாலில் இருந்தோம். அந்த யூபிஏ ஒன்னிலே காமன் மினிமம் புரோகிராம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். அதில் ஐயா அவர்கள் ஒன்றுதான் கேட்டார்கள். அதில் அதில் இந்திய அளவிலே இதர இதர பிற்படுத்த மக்களுக்கு ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வியிலே இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என ஒன்றுதான் முன்வைத்தார்கள். அந்த யோசனை முன்வைத்தார்கள். அதில் சேர்த்துக் கொண்டார்கள் காமன் மினிமம் புரோகிராம் சிபிஏ. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஏழு விழுக்காடு ஓபிசிக்கு இடஒதுக்கீடு மத்திய அரசு கொண்டு வரவில்லை. அப்பொழுது ஐயா அவர்கள் அந்த யூபிஏ மீட்டிங்கில் கலந்து கொண்டு சோனியா அம்மையார் அவர்கள் தலைமையிலே அந்த கூட்டத்திலே எழுந்து நின்று கோபமாக சொன்னார், மேடம் சோனியா அவர்களே, நாங்கள் இன்று கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம். காரணம், நீங்கள் ஓபிசி இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வி நிலையில் கொண்டு வர மறுக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த அம்மா பயந்துட்டு, இல்ல இல்ல உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க, மாலையில மீண்டும் சந்திக்கலாம். மாலையிலே மீண்டும் ஒரு கூட்டம் நடக்கிறது, யூபிஏ கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திலே முடிவு செய்து, அந்த கூட்டத்திலே என்ன முடிவு? அடுத்த ஆண்டிலிருந்து இந்தியாவிலே ஓபிசி இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வி நிலையங்களிலே இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு வந்தது.
அதை பார்த்து பிறகு சோனியா அம்மையார் அவர்கள் ஐயாவை பார்த்து, doctor Ramadoss, I you happy? ஐயாவை பார்த்து மகிழ்ச்சியா இப்பொழுது கேட்கின்றார்கள். இதுதான் எங்களுடைய ஐயா அவர்கள், எங்கே சென்றாலும் எங்களுடைய கொள்கையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டோம். பாரத பிரதமர் அவர்களும் ஐயா அவர்களும் சேலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவ்வளவு நட்பு, அவ்வளவு பாசம், அவ்வளவு அன்பு. வந்த எவ்வளவு பேர் இருந்தா நேரம் வந்து ஐயாவை கட்டி பிடிச்சுக்கிட்டார். இது முதல் முறை கிடையாது, இது மேடையில மட்டும் கிடையாது. ஐயாவை அழைத்து சென்ற ஐயாவும் நானும் சேர்ந்து பிரதமரை சந்தித்திருக்கணும் அவர் இல்லத்திலே. அதே போன்றுதான் அவர் அரவணைப்பு. வெளியில மேடையில மட்டும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் என்ன சந்திக்கின்ற நேரத்தில் பிரதமர் அவர்கள் ஐயா எப்படி இருக்கிறார், ப்ளீஸ் கன்வே ரிகார்ட்ஸ் டு, உடம்பு நல்லா பார்த்துக்க சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் அவர்கள் ஒரு பக்கம். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றவர்கள் கொள்ளை எடுத்து நாட்டை சுரண்டி சுரண்டி கொள்ளை எடுத்திருக்கிறார்கள். பிரதமர் அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வலியுறுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார், சாதிவாரி கணக்கெடுப்புக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ எதிரான கொள்கை. இப்போ காங்கிரஸ் நான் கேட்கிறேன், காங்கிரஸ் ஆட்சி இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சுதந்திரத்துக்கு பிறகு. இப்ப நான் சொல்றது காங்கிரஸ் கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்த நமக்கு இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட காங்கிரஸ் அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து வருகிறது இந்தியாவை. இந்த அறுபது ஆண்டு காலத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு முறையாவது இந்தியாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தீர்களா? நான் கேட்கின்றேன், இதை ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸை கேளுங்கள் இந்த கேள்வியை. திடீரென்று ராகுல் காந்தி கடந்த ஆண்டு அறிவிக்கின்றார், நாங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால், வரப்போவது கிடையாது, அது வேற, நாங்கள் இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று. ராகுல் காந்தி சொன்ன காரணம் எது தெரியுமா? எதற்காக சொன்னா தெரியுமா? மத்திய பிரதேச தேர்தல், ராஜஸ்தான் தேர்தல், சத்தீஸ்கர் தேர்தல், இந்த தேர்தல் ஓபிசி வாக்குகள் பெறுவதற்காகத்தான் அந்த அறிவிப்பு அறிவித்தார்கள். அதன் பிறகு அப்படியே அடங்கிட்டார். நான் bjp நான் சொல்றேன், bjp இதுவரை எங்கேயாவது வெளியில நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்? இல்லை. இதைத்தான் ஐயா அவர்கள் பிரதமரை அவர்களை வலியுறுத்தி சொல்லி நிச்சயமாக இதை கொண்டு வருவார், ஐயா கொண்டு வருவார். அந்த பக்குவம் ஐயாவுக்கு இருக்கிறது. எப்படி நான் உறுதியாக சொல்கின்றேன் தெரியுமா? ஐயா அவர்கள் சேலத்திலே பேசுகின்ற நேரத்தில் சொன்னார், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே மிக மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று சொல்லியிருக்கிறார். The most senior leader in the N D A மருத்துவர் ஐயா என்று சொல்லியிருக்கின்றார் பிரதமர் அவர்கள். அப்படிப்பட்ட மூத்த தலைவர்கள் தமிழ்நாட்டின் பிரச்சனை, இந்தியா பிரச்சனை நிச்சயமாக எங்களால் அதை செய்ய முடியும். அதற்காகத்தான் இந்த கூட்டணிக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோம். ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நம்பிக்கை இருக்கிறது. திமுகவை போன்ற கிடையாது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்னென்ன பொய் சொன்னார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நகை கடன் தள்ளுபடி செய்வோம். ஏமா ஏதாவது பண்ணாங்களாமா?
அவங்கள நம்பி எத்தனையோ லட்சம் தாய்மார்கள் அஞ்சு பவுன் பேங்க்ல வச்சாங்க. அப்புறம் வெற்றி பெற்றாங்க திமுக. காத்துட்டு காத்துட்டு அந்த நகையும் போயிடுச்சு, நகையும் போயிடுச்சு, ஏமாத்திட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், ரத்து செய்வோம் என்று திமுக சொன்னார்கள். ரத்து பண்ணாங்களா? பாவம் இந்த பிள்ளைங்களாம் படிச்சு படிச்சு பாவம் கடனை வாங்கி படிச்ச பிள்ளைங்களா பாவமா இருக்குது, ஏமாற்று. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். ஏதாவது ஒரு விவசாயியோட கடனை தள்ளுபடி சொன்னாங்களா? ஏமாத்து வேலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே வாரத்தில் நீட்டை ரத்து பண்ணுவோம். எவ்வளவு பெரிய ஒரு மோசடி அது, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி அது. அதன் பிறகு மீண்டும் தேர்தலில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவோம். இப்போ மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவோம். இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அது வரைக்கும் இருக்க மாட்டாங்க அவங்க. அது வேற. ஏன்னா இந்த வசனம் திருப்பி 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 கேட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கே அலிப்பா இல்லையா, சலிப்பா இல்லையா? மக்களுக்கு ஒரு சலிப்பு வரணும். அதன் பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம், சட்டம் கொண்டு வருவோம். எங்க கொண்டு வந்தீங்களா? இல்லையே. இப்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாத மாதம் மின் கணக்கை எடுப்போம். எவ்வளவு பெரிய ஏமாற்றம். எடுத்தாங்களா? மூன்று வருஷம் ஆயிடுச்சு. அதாவது மாதம், இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய யோசனை. இது உங்க மின்சார கட்டணம், வீட்டு கட்டணம் மாசம் மாசம் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு உங்களுடைய மின் கட்டணம் குறையும். நாற்பது விழுக்காடு. ஆனா என்ன நடந்திருக்கு தெரியுமா? கடந்த இரண்டு ஆண்டு காலத்திலே மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு துரோகம். மின்சாரத்துறை கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு கூடுதல் வரி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இருபத்தி ஐயாயிரம் கோடி யார் பணம்? உங்க பணம். காலமா நீங்க மின் கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா இவங்க சொல்றது நாங்க மின் கட்டணத்தை குறைப்போம். பால் விலை ஏறி போச்சு, வீட்டு வரி இரண்டு மடங்கு, குடிநீர் வரி மூன்று மடங்கு, குடிக்கிறது தண்ணி கிடையாது. இப்படியெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் புரிந்து கொண்டார்கள். நிச்சயமாக இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டுவார்கள். இங்கே நம்ம தென் சென்னை மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும், அது உறுதி. அது என்னுடைய அருமை சகோதரி மருத்துவர் தமிழிசை அவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி, பெருமையாக நான் கருதுகின்றேன்.
அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. நான் சொன்னது போன்று மிகவும் பண்புள்ளவர், படித்தவர், ஒரு தைரியமான ஒரு பெண்மணி, பாரம்பரிய குடும்பத்திலே பிறந்தவர். அவருடைய தந்தை ஐயா பெரியவர் குமரி அனந்தன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கும் மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் உங்களுடைய வாழ்க்கை தரத்திற்கும் இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு சகோதரி தமிழிசை அவர்களுக்கு பிறந்த தினம். ஆண்டுதோறும் அவர்களை நான் வாழ்த்துவேன். கடந்த ஆண்டு அவர்கள் ஆளுநராக இருந்த நேரத்தில் அவரை பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்ன நேரத்தில் அவருடைய தந்தை ஐயா பெரியவர் குமரி அனந்தன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அவரை சந்திக்க அங்கே சென்ற நேரத்திலே தான் நான் கைபேசியிலே அவர்கள் தொடர்பு கொண்டேன். உடனடியாக ஐயா பெரியவர் குமரி அனந்தன் அவர்களை கேட்டு, தமிழிசை அவர்களை கேட்டு, யாருமான்னு கேட்டார். இல்ல அன்புமணி பேசுறாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே போனை கொடு என்கிட்ட, அந்த போனை வாங்கி அவங்க கிட்ட அந்த போனை வாங்கி, ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். ஐயா நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? அது பிறகு எனக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, ஐயா இந்த மதுவை எப்படியாவது ஒழிச்சிடுங்க. வேற எதுவுமே சொல்லல, ஒரே வார்த்தை என்கிட்ட சொன்னார். அன்புமணி என்று சொன்னாலே ஐயா இந்த மதுவை ஒழிக்கேன். எங்க? மருத்துவமனையிலே படுக்கையிலிருந்து ஒரு வார்த்தை சொன்னோன்னு என் கண்ணெல்லாம் அப்படியே பல பல பலன்னு கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. அழுத்துட்டேன் நான், எனக்கு ஒண்ணும் புரியல. இதுதான் உணர்வு. இந்த உணர்வால் தான் நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். என்னுடைய அருமை சகோதரி தமிழிசை அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். நல்ல ஒரு நேர்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழக மக்களை டெல்லிக்கு அனுப்புங்கள். கடந்த ஐந்து ஆண்டு காலம் முப்பத்தி எட்டு பேரை அனுப்பினீர்களே, ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கிறதா? திமுகவை சார்ந்த முப்பத்தி எட்டு பேர், திமுக கூட்டணியை சார்ந்த முப்பத்தி எட்டு பேர் டெல்லிக்கு சென்றார்களே, அவர்களால் ஏதாவது ஒரு துரும்புக்கு பயன்பட்டார்களா தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு? ஒன்றும் கிடையாது. அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள், மீண்டும் தவறை செய்யாதீர்கள். தென் சென்னை என்று சொன்னாலே, தென் சென்னை கூட விட்டுடுங்க, சென்னை என்று சொன்னால் டிசம்பர் மாதம் வந்தால் போதும், உங்களுக்கு ஒரு பயம் தானா வந்துடும். என்ன பயம் வந்துடும்? ஐயோ எப்படா வெள்ளம் வரப்போகுது, எப்படா தண்ணி வரப்போகுது. இந்த ரெண்டு கட்சிகளும் அந்த மழையை அப்படி உங்களுக்கு பயமுறுத்தி விட்டுட்டாங்க. மழை என்பது நமக்கு இயற்கை கொடுத்த வரம்.
வரம் அது. அதை நம்ம பாதுகாக்கணும். அந்த மழையை நமக்கு கடவுள். ஆனா இந்த ரெண்டு கட்சியும் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்து அதை நமக்கு ஒரு சாபமாக மாற்றி விட்டார்கள். இந்த இரு கட்சிகளும் நமக்கு பயத்தை இந்த மழை மூலமாக இவர்கள் கொடுத்து விட்டார்கள். அதற்கு காரணமே வெள்ளம். வெள்ளத்தை தடுக்க முடியாது, ஆனால் வெள்ளத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை தடுக்கலாம். You cannot prevent floods, but you can prevent damage done by the floods. அப்படி இவர்கள் செய்தார்களா? இவர்களுக்கு செய்வதற்கு இவர்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்கிறதா? தொலைநோக்கு சிந்தனை இருக்கிறதா? தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள் தமிழக மக்களே, சென்னை மக்களே, குறிப்பாக தென் சென்னை மக்களே. இங்கே பக்கத்தில் இருப்பது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இந்தியாவிலே எந்த நகரத்துக்கும் இல்லாத ஒரு வரம் சதுப்பு நிலம், மார்ஷ்லேண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த பள்ளிக்கரணையிலே இருந்தது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர். இந்த சதுப்பு நிலம் சென்னையிலே, சென்னை அருகில் உள்ள காஞ்சி மாவட்டத்தில் எவ்வளவு மழை பெய்தாலும் சரி, இந்த சதுப்பு நிலம் அப்ப இந்த மழையை உறிந்து கொள்ளும், எங்கேயுமே வெள்ளம் ஏற்படாது. ஆனால் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தவுடன் அறுபத்தி ஏழுல இருந்து இன்று வரை எவ்வளவு தெரியுமா மிச்சம் விட்டிருக்கிறாங்க இந்த இடத்தை? ரெண்டாயிரம் ஏக்கர். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இவங்கள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் இன்னைக்கு ரெண்டாயிரம் ஏக்கர். பத்தாயிரத்தி ஐநூறு ஏக்கரை அழித்து விட்டார்கள், ஒழித்து விட்டார்கள். நம்முடைய இயற்கை வரத்தை, வளத்தை அழித்து விட்டார்கள். இன்னும் இந்த கட்சியில நம்ப வேண்டுமா? இந்த கட்சிகள் தொடர வேண்டுமா? முற்றுப்புள்ளி வையுங்கள். அதற்காகத்தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒரு மாற்று அரசியலை, ஒரு மாற்று அரசை கொண்டு வர இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களியுங்கள். இது மிக மிக முக்கியமானதாக நான் கருதுகின்றேன். இந்த வெள்ளம் வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினைந்திலே உங்களுக்கு தெரியும், அப்பயும் வெள்ளம் வந்தது. அப்பொழுது நான் உங்களிடம் ஊர் ஊராக வந்து சொன்னேன், பரப்புரை வழங்கினேன், பிரச்சாரம் செய்தேன். நாம் விரும்பும் சென்னை என்று ஆவணம் தயாரித்து அன்று நான் எச்சரிக்கை கொடுத்தேன். இன்னும் பத்து ஆண்டுகளில் இதை விட ஒரு பெரிய வெள்ளம் வரும் என்று சொன்னேன். எட்டு ஆண்டுகளில் வந்துவிட்டது. இன்றும் நான் சொல்கின்றேன், கடந்த ஆண்டு வந்த வெள்ளம் அதை விட ஒரு பெரிய வெள்ளம் ஐந்து ஆறு ஆண்டுகள் வர இருக்கிறது. இது போன்ற இன்னும் இந்த இரு கட்சிகள் ஆட்சியை தொடர்ந்தால் மிகப்பெரிய இழப்பு உங்களுக்கு வரும். அதனால் தான் நான் கேட்கின்றேன், இந்த மாற்றத்தை இந்த தேர்தலிலே கொண்டு வாருங்கள். இவரை விட ஒரு சிறந்த ஒரு உறுப்பினர் உங்களுக்கு கிடைப்பார்களா?
அது மட்டுமல்ல, அருமை சகோதரி தமிழிசை அவர்கள் வெற்றி பெற்றால் உறுதியாக ஒரு கேபினட் அமைச்சர். நினைத்து பாருங்க, இந்த தொகுதி ஒரு அமைச்சர் தொகுதி. உங்களுக்கு எது வேண்டும்னாலும் அங்கிருந்து பெற்று தருவார். இவர்கள் இரு கட்சிகளும் நம்பி இனி பிரயோஜனம் கிடையாது. ஒன்று திமுக, அடுத்தது அண்ணா திமுக. அண்ணா திமுக எதை வைத்து தேர்தல் பரப்புரை செய்கிறார்கள், செய்வார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்கின்றார்களா? இல்ல தேசிய கட்சி இருக்கிறதா? அண்ணா திமுகவுக்கு நீங்கள் வாக்களித்தால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? இங்கேயும் ஆளும் கட்சி கிடையாது, அங்கேயும் ஆளும் கட்சி கிடையாது. பிறகு எதற்கு அவர்களுக்கு உங்களுடைய வாக்கு? வாக்கை வீணளிக்காதீர்கள், எங்களுக்கு வாக்களியுங்கள். உறுதியாக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார். அப்பொழுது அருமை சகோதரி தமிழிசை அவர்கள் நேரடியாக உரிமையாக பிரதமரிடம் கேட்டு, என் தொகுதிக்கு இதை செய்யுங்கள், தமிழ்நாட்டிற்கு இதை செய்யுங்கள் என்று உரிமையாக தைரியமாக கேட்கக்கூடியவர் அருமை சகோதரி தமிழிசை அவர்கள். அவருக்கல்லவா நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அல்லது திமுகவுடைய இப்ப இருக்கின்ற உறுப்பினர் அவர்கள் நீங்கள் யாராவது பார்த்திருக்கிறீர்களா? வந்தார்களா இங்கே? இப்ப வருவார்கள். தேர்தல் நேரம் ஆகிவிட்டது. வாக்குக்காக இங்கே வருவார்கள், உங்களை சந்திப்பார்கள். அமைச்சர்கள் வருவார்கள், உடன் வருவார்கள், எல்லாம் வருவார்கள். தேர்தல் முடிந்தவுடன் சென்று விடுவார்கள். வெள்ளம் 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 நினைத்து பாருங்கள். எனக்கெல்லாம் அப்படியே சொல்ல முடியல, வேற என்ன பேசிட்டு போறேன். அவ்வளவு கோபமா இருக்குது. குறிப்பாக சென்னை வாக்காளர் மீது எனக்கு கோபம் தான். தகுதியான கூட்டணியை தேர்வு செய்யுங்கள், தகுதியான உறுப்பினர்களை தேர்வு செய்யுங்கள். ஏதோ சும்மா சின்னத்துக்காக மட்டும் வாக்களிக்காதீர்கள், கொள்கைக்காக வாக்களியுங்கள். அருமை முதலமைச்சர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் எங்கள் ஐயாவை விமர்சனம் செய்தார்கள். என்ன அது என்ன? மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதி கொள்கை உடையவர். அவர் எப்படி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி செல்கலாம்? ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி செல்லலையா? ஐந்து ஆண்டு காலம் நீங்க மத்தியில் ஆட்சி bjp நடத்தலையா? ஒரு சிலர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வேற கொள்கை, bjp க்கு வேற கொள்கை. நான் கேட்கிறேன், திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்ல காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரே கொள்கையா? கேரளாவுல ராகுல் காந்தி அங்க வயநாட்டுல போட்டியிடக்கூடாதுன்னு கம்யூனிஸ்டுக்காரங்க கொதிச்சு எழுந்து சண்டை போடுறாங்க.
சிவசேனாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்ல மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்லையே, எல்லாம் கூட்டணி சேர்கிறார்கள், தேர்தல் கூட்டணி. இது கொள்கை கூட்டணி கிடையாது. கொள்கை வேறு, லட்சியங்கள் வேறு. ஆனால் ஒரு பொழுதும் பாட்டாளி கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய சமூக நீதி கொள்கையை ஒரு துளியும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இது வரலாறு. எங்கள் கட்சியினுடைய துவக்கமே சமூக நீதிக்காகத்தான். அது ஒரு எள்ளளவும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி. இரண்டாயிரத்தி நாலில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒன்றாவதில் இணைந்தோம். யூபிஏ ஒன்னில் இருந்தோம், இரண்டாயிரத்தி நாலில் இருந்தோம். அந்த யூபிஏ ஒன்னிலே காமன் மினிமம் புரோகிராம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். அதில் ஐயா அவர்கள் ஒன்றுதான் கேட்டார்கள். அதில் அதில் இந்திய அளவிலே இதர இதர பிற்படுத்த மக்களுக்கு ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வியிலே இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என ஒன்றுதான் முன்வைத்தார்கள். அந்த யோசனை முன்வைத்தார்கள். அதில் சேர்த்துக் கொண்டார்கள் காமன் மினிமம் புரோகிராம் சிபிஏ. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஏழு விழுக்காடு ஓபிசிக்கு இடஒதுக்கீடு மத்திய அரசு கொண்டு வரவில்லை. அப்பொழுது ஐயா அவர்கள் அந்த யூபிஏ மீட்டிங்கில் கலந்து கொண்டு சோனியா அம்மையார் அவர்கள் தலைமையிலே அந்த கூட்டத்திலே எழுந்து நின்று கோபமாக சொன்னார், மேடம் சோனியா அவர்களே, நாங்கள் இன்று கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம். காரணம், நீங்கள் ஓபிசி இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வி நிலையில் கொண்டு வர மறுக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த அம்மா பயந்துட்டு, இல்ல இல்ல உட்காருங்க உட்காருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க, மாலையில மீண்டும் சந்திக்கலாம். மாலையிலே மீண்டும் ஒரு கூட்டம் நடக்கிறது, யூபிஏ கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திலே முடிவு செய்து, அந்த கூட்டத்திலே என்ன முடிவு? அடுத்த ஆண்டிலிருந்து இந்தியாவிலே ஓபிசி இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வி நிலையங்களிலே இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு வந்தது. அதை பார்த்து பிறகு சோனியா அம்மையார் அவர்கள் ஐயாவை பார்த்து, doctor Ramadoss, I you happy? ஐயாவை பார்த்து மகிழ்ச்சியா இப்பொழுது கேட்கின்றார்கள். இதுதான் எங்களுடைய ஐயா அவர்கள், எங்கே சென்றாலும் எங்களுடைய கொள்கையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டோம். பாரத பிரதமர் அவர்களும் ஐயா அவர்களும் சேலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவ்வளவு நட்பு, அவ்வளவு பாசம், அவ்வளவு அன்பு. வந்த எவ்வளவு பேர் இருந்தா நேரம் வந்து ஐயாவை கட்டி பிடிச்சுக்கிட்டார். இது முதல் முறை கிடையாது, இது மேடையில மட்டும் கிடையாது. ஐயாவை அழைத்து சென்ற ஐயாவும் நானும் சேர்ந்து பிரதமரை சந்தித்திருக்கணும் அவர் இல்லத்திலே. அதே போன்றுதான் அவர் அரவணைப்பு. வெளியில மேடையில மட்டும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் என்ன சந்திக்கின்ற நேரத்தில் பிரதமர் அவர்கள் ஐயா எப்படி இருக்கிறார், ப்ளீஸ் கன்வே ரிகார்ட்ஸ் டு, உடம்பு நல்லா பார்த்துக்க சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் அவர்கள் ஒரு பக்கம். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றவர்கள் கொள்ளை எடுத்து நாட்டை சுரண்டி சுரண்டி கொள்ளை எடுத்திருக்கிறார்கள். பிரதமர் அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வலியுறுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார், சாதிவாரி கணக்கெடுப்புக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ எதிரான கொள்கை. இப்போ காங்கிரஸ் நான் கேட்கிறேன், காங்கிரஸ் ஆட்சி இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சுதந்திரத்துக்கு பிறகு. இப்ப நான் சொல்றது காங்கிரஸ் கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்த நமக்கு இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட காங்கிரஸ் அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து வருகிறது இந்தியாவை. இந்த அறுபது ஆண்டு காலத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு முறையாவது இந்தியாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தீர்களா? நான் கேட்கின்றேன், இதை ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸை கேளுங்கள் இந்த கேள்வியை. திடீரென்று ராகுல் காந்தி கடந்த ஆண்டு அறிவிக்கின்றார், நாங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால், வரப்போவது கிடையாது, அது வேற, நாங்கள் இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று. ராகுல் காந்தி சொன்ன காரணம் எது தெரியுமா? எதற்காக சொன்னா தெரியுமா? மத்திய பிரதேச தேர்தல், ராஜஸ்தான் தேர்தல், சத்தீஸ்கர் தேர்தல், இந்த தேர்தல் ஓபிசி வாக்குகள் பெறுவதற்காகத்தான் அந்த அறிவிப்பு அறிவித்தார்கள். அதன் பிறகு அப்படியே அடங்கிட்டார். நான் bjp நான் சொல்றேன், bjp இதுவரை எங்கேயாவது வெளியில நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்? இல்லை. இதைத்தான் ஐயா அவர்கள் பிரதமரை அவர்களை வலியுறுத்தி சொல்லி நிச்சயமாக இதை கொண்டு வருவார், ஐயா கொண்டு வருவார். அந்த பக்குவம் ஐயாவுக்கு இருக்கிறது. எப்படி நான் உறுதியாக சொல்கின்றேன் தெரியுமா? ஐயா அவர்கள் சேலத்திலே பேசுகின்ற நேரத்தில் சொன்னார், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே மிக மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று சொல்லியிருக்கிறார். The most senior leader in the N D A மருத்துவர் ஐயா என்று சொல்லியிருக்கின்றார் பிரதமர் அவர்கள். அப்படிப்பட்ட மூத்த தலைவர்கள் தமிழ்நாட்டின் பிரச்சனை, இந்தியா பிரச்சனை, நிச்சயமாக எங்களால் அதை செய்ய முடியும். அதற்காகத்தான் இந்த கூட்டணிக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோம். ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நம்பிக்கை இருக்கிறது. திமுகவை போன்ற கிடையாது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்னென்ன பொய் சொன்னார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நகை கடன் தள்ளுபடி செய்வோம். ஏமா ஏதாவது பண்ணாங்களாமா? அவங்கள நம்பி எத்தனையோ லட்சம் தாய்மார்கள் அஞ்சு பவுன் பேங்க்ல வச்சாங்க. அப்புறம் வெற்றி பெற்றாங்க திமுக. காத்துட்டு காத்துட்டு அந்த நகையும் போயிடுச்சு, நகையும் போயிடுச்சு, ஏமாத்திட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், ரத்து செய்வோம் என்று திமுக சொன்னார்கள். ரத்து பண்ணாங்களா? பாவம் இந்த பிள்ளைங்களாம் படிச்சு படிச்சு பாவம் கடனை வாங்கி படிச்ச பிள்ளைங்களா பாவமா இருக்குது, ஏமாற்று. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். ஏதாவது ஒரு விவசாயியோட கடனை தள்ளுபடி சொன்னாங்களா? ஏமாத்து வேலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே வாரத்தில் நீட்டை ரத்து பண்ணுவோம்.
எவ்வளவு பெரிய ஒரு மோசடி அது, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி அது. அதன் பிறகு மீண்டும் தேர்தலில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவோம். இப்போ மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவோம். இன்னொரு ஐம்பது அறுபது வருஷம் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அது வரைக்கும் இருக்க மாட்டாங்க அவங்க. அது வேற. ஏன்னா இந்த வசனம் திருப்பி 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 கேட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கே அலிப்பா இல்லையா, சலிப்பா இல்லையா? மக்களுக்கு ஒரு சலிப்பு வரணும். அதன் பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம், சட்டம் கொண்டு வருவோம். எங்க கொண்டு வந்தீங்களா? இல்லையே. இப்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாத மாதம் மின் கணக்கை எடுப்போம். எவ்வளவு பெரிய ஏமாற்றம். எடுத்தாங்களா? மூன்று வருஷம் ஆயிடுச்சு. அதாவது மாதம் இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய யோசனை. இது உங்க மின்சார கட்டணம், வீட்டு கட்டணம் மாசம் மாசம் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு உங்களுடைய மின் கட்டணம் குறையும். நாற்பது விழுக்காடு. ஆனா என்ன நடந்திருக்கு தெரியுமா? கடந்த இரண்டு ஆண்டு காலத்திலே மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு துரோகம். மின்சாரத்துறை கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு கூடுதல் வரி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இருபத்தி ஐயாயிரம் கோடி யார் பணம்? உங்க பணம். காலமா நீங்க மின் கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா இவங்க சொல்றது நாங்க மின் கட்டணத்தை குறைப்போம். பால் விலை ஏறி போச்சு, வீட்டு வரி இரண்டு மடங்கு, குடிநீர் வரி மூன்று மடங்கு, குடிக்கிறது தண்ணி கிடையாது. இப்படியெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் புரிந்து கொண்டார்கள். நிச்சயமாக இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டுவார்கள். இங்கே நம்ம தென் சென்னை மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். அது உறுதி. அது.